இன்னைக்கு எபிசோட பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயமே அந்த குறும்படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான அப்டேட் கொடுக்குறேன்னு. குறும்படம் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் ஆயிருக்கு, குறும்படம் போட்டிருக்காங்க, எல்லாமே நடந்திருக்கு. ஆனால் அதோட லென்த் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அப்டேட் வருது. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த குறும்படத்தை கட் பண்ணுவானுங்களா இல்லை வச்சுப்பானுங்களா அப்படின்ற மாதிரி தெரியல. ஆனால் அது வந்து குறும்படம் இருக்கு இல்லை அதை ஒரு பக்கம் வைங்க. ஏன்னா மோஸ்ட்லி குறும்படம் போடுவாங்க, அதாவது டெலிகாஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கான எபிசோட இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட் அந்த குறும்படம் மட்டும்தான். அதாவது அந்த சீக்ரெட் டாஸ்க் பண்ணாங்களே அது மட்டும் தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது இன்னைக்கான எபிசோட்ல அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வருது. ஸோ அது இருக்குது இல்லை அதை ஒரு பக்கம் வச்சுட்டு, ஆனா இந்த பக்கம் அந்த Prajean ஒரு கேரக்டர் இருக்கார்ல, ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரோல் அப்படியே பண்ணி தள்ளிட்டா மாதிரி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட்ஸ் வந்து போதான். ஸோ அதை பார்க்கும்போது எனக்குமே காண்டாகுது, எனக்கு புரியவே இல்லை. ஆக்சுவலாக Sandra வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரோல் அவங்க தான் ப்ளே பண்ணாங்க. ஃபுல்லாக டெசிஷன் எடுத்தது, எப்படி வந்து இந்த பிளேயை கொண்டு போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா Sandraவோட டெசிஷன் தான். அவங்க தான் பிளான் பண்ணது, அவங்க தான் எக்ஸிக்யூட் பண்ணது. Prajean பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணது ஒரே ஒரு விஷயம் தான். அது என்ன விஷயம் நான் சொல்றேன். ஆக்சுவலாக ஒரு ஒரு விஷயம் பண்ணாரு, அது வந்து ஒரு சண்டைக்கு வந்து பயங்கரமாக வழிவகுத்தது. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஷோல கூட அது நோட்டீஸ் ஆகல. இது Prajean தான் இதை பண்ணாரா அப்படின்ற மாதிரி நோட்டீஸ் கூட ஆகல. அந்த அளவுக்கு ரொம்ப சின்ன விஷயம் தான். ஆனால் அவருக்கான கிரெடிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த ப்ரோமோ வந்து சாரி ப்ரோமோன்ற பாருங்க, அந்த சீக்ரெட் டாஸ்க்கை ரிவீல் பண்ணதுக்கு அப்புறமா பயங்கரமா வந்து அப்ளாஸ் வந்திருக்கு Sandraக்கு. அந்த அப்ளாஸை பார்த்து ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா பயங்கரமா வைத்தறிச்சல் வைத்தறிச்சல் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் அப்டேட் வருது. ஸோ அந்த ரெண்டு பேர் யார் சொல்லுங்க, ஒன்னு பார்வதி, இன்னொன்னு வியானா. ரெண்டு பேரும் பார்த்தோன்னா செதறிட்டாங்களா கைஸ். ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருமே என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, Sandra வந்து பண்ணது எல்லாமே தப்பு, Sandra வந்து அந்த டாஸ்க் விஷயத்தை எடுத்து பேசும்போது Sandra போட்டு பொழக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா விஷயம் என்ன தெரியுமா, Sandraவை அடிப்பாங்கன்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தது. கடைசியில் அந்த சீக்ரெட் டாஸ்க் ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களால அந்த பாயிண்டே பேச முடியல. அதுலயும் குறிப்பா வியானா இந்த வாரம் ஃபுல்லா, அதாவது எப்ப அந்த சீக்ரெட் டாஸ்க்ல அவங்க அதை பண்ணாங்களோ பண்ணதுல இருந்தே திருப்பி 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 அதையே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நேத்து கூட பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஒரு இடத்துல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறது ஒன்றும் தப்பு இல்லை, அதாவது எந்த விள எந்தெந்த இடத்துல விளையாடணுமோ அந்தந்த இடத்துல நீங்க விளையாடிக்கலாம், அது தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. துஷார் சொல்லியிருப்பார்ல, சார் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நேத்தே ரிவீல் பண்ணியிருப்பார் விட்டுருந்தா. ஆனா இருந்தாலும் அந்த டாபிக் அப்படியே முடிக்கணும், சேர்ந்து விளையாட வேண்டிய இடத்துல தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா முடிச்சிருப்பாரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா Sandra Prajean ரெண்டு பேரும் அமைதியாக தான் இருந்திருப்பாங்க. இருந்தாலும் நிறைய பேர் அவங்க மேல குற்றச்சாட்டு வச்சிருப்பாங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டி ஒன்னா தான் விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி. இந்த சீக்ரெட் டாஸ்க்கை கொடுத்தோன்னே Sandra பண்ண பெரிய தப்பு என்ன தெரியுமா, போய் Prajean approach பண்ணது தான். எதுக்கு நீங்க போய் Prajean approach பண்ணணும்? ஆக்சுவலா நீங்க வந்து திவ்யா கிட்ட மட்டும் அப்ரோச் பண்ணிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேர்லாம் வெளியே எடுக்கிறது வேண்டியதுல மொத்த டாஸ்க்குமே ஆக்சுவலா ஜப்தி ஜப்தி ஆயிருக்கும், மொத்தமா முடிச்சு விட்டுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அது நடக்காம போச்சுங்க. அது மட்டும் நடந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமா இருந்திருக்கும். ஏன்னா திவ்யா மாதிரி ஆளுகிட்ட ஒரு சீக்ரெட் டாஸ்க் ஒன்று வந்து இந்த மாதிரி நீ தான் ஹெல்ப் பண்ணணும், இந்த டாஸ்க்ல ரெண்டு பேரை வேலையை விட்டு தூக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா ரெண்டு பேர் என்ன ரெண்டு பேர் என்ன கம்மியா சொல்றீங்க, இருங்க ஒரு பத்து பேரை மொத்தமா தள்ளி விடுறேன் வெளியே அப்படின்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டு வீடே பாத்தீங்கன்னா ஆல்ரெடி தீ பிடிச்சி எரிஞ்சுது, மொத்த வீடையும் பாத்தீங்கன்னா குழி தோண்டி புதைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா திவ்யாவால கண்டிப்பா ஹெல்ப் பண்ணிருக்க முடியும். ஆனா Prajean அந்த அளவுக்கு பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா இந்த டாஸ்க் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எல்லாத்தையும் சொல்றாங்க. ஒரு கண்டஸ்டன்ட் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்றேன். அந்த கண்டஸ்டன்ட் யாரு அப்படின்ற மாதிரி அவங்க கிட்டே கேட்டார் பாருங்க. அப்போ அவங்க கொடுத்த பதில் நீ தாண்டா பேக்குன்னாங்க பாருங்க. அப்பதான் தெரிஞ்சது உண்மையிலே அந்த ஆள் பேக்கு தான் போல. ஆக்சுவலா பிரஜனுக்கு கோவம் வருது. அவர் சில எடுத்து வைக்கிற சில பாயிண்ட்லாம் ஓகே தான் வச்சுக்கோங்களேன். ஆனா ரொம்ப கோவம் மட்டும் தான் வருதே தவிர மற்றபடி கிளவரா யோசிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா அவர் யோசிக்கலாம் மாட்டாருங்க. எது வந்தாலும் உடனே உடனே கோவப்படுறாரு. யார் என்னன்னே பார்க்க மாட்டார். டக்கு டக்குன்னு கோவம் மட்டும் தான் என்னை பொறுத்தவரைக்கும் பிரச்சனை வருது. ஸோ சாண்ட்ரா வந்து தி விஜய் சேதுபதி நேற்று எபிசோட சொன்னார்ல, தனித்தனியா நீங்க விளையாடுறது ரொம்ப நல்லதுன்னார்ல, அது உண்மையிலே சொல்றேன் சாண்ட்ராக்கு நல்லது. ஏன்னா அவங்க வந்து பிரஜனை கூட வச்சுக்கிட்டு பிரஜனை கூட வச்சுக்கிட்டு இந்த இந்த பிக் பாஸ் வீட்டில் ரொம்ப நாள் வரணும்னு நினைச்சாங்கன்னா அது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பிரஜன் அதுக்கான பிளேயர் கிடையாது. இந்த வீட்டுக்கு வந்து செட் ஆகிற பிளேயர் பிரஜன் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்ல பெரிய இன்வால்மெண்ட் அவர் பண்ணாருன்னு சொன்னல, அது என்ன தெரியுமா? அந்த டவல்ல வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவோட நேம் எழுதிருக்கும், எமின் அப்படின்ற எமின் எழுதிருக்கும். ஸோ அது எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரஜன் எழுதிட்டு வருவார். அவர் என்ன பண்ணுவார், அதாவது எந்த டவல் தெரியுமா, பிரியங்கா வந்து ஒரு டவல் யூஸ் பண்ண டவலை வச்சு தொடச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து சாண்ட்ரா சொல்லியிருப்பாங்க அந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது. ஸோ அந்த டவலில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணில் வந்து எமின் நேம் எழுதிருக்கும். இவர் தான் உள்ள போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பேரை எல்லாத்தையும் எழுதிட்டு வர்றது இவர் தான் பண்ணியிருப்பாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பல பேருக்கு தெரியாது. எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா அது காமிக்கல. அவர் எடுத்துட்டு அது எழுதிட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா கண்ணடிப்பார். ஸோ சாண்ட்ராவை பார்த்து கண்ணடிப்பார். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து போய் இந்த டாபிக் ஆரம்பிப்பாங்க. நீங்க யூஸ் பண்ண டவலே நான் யூஸ் பண்ண டவல், என்னோட டவலை தான் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைப்பாங்க. உடனே பிரியங்கா தெரிச்சிடுவாங்க, என்னது அது யூஸ்டு டவலா, புது டவல் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தோடனே அது அதை பத்தி ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் பிரஜன் பண்ணாருங்க. இதை தவிர வேற ஒண்ணுமே பண்ணல. ஆனா இன்னொரு பெரிய ஹெல்ப் ஒன்று பண்ணாரு. என்ன சொல்லுங்க, சாண்ட்ராவை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தாரு. அதை தவிர பிரஜன் எதுவும் பண்ணலாங்க. எனக்கு தெரிஞ்சு பிரஜனுக்கு இவ்வளவு கிரெடிட்ஸ் கொடுக்கறது, இவ்வளவு அப்ளாஸ் கொடுக்கறது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தோணுது. கூட சேர்ந்துக்கிட்டு செவ்வாழ நீயும் அப்படியே பத்தியா அப்படியே மொத்தமா எடுத்துக்கிற பத்தியா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்ன பொறுத்த வரைக்கும் பிரஜன் அந்த டவல் மேட்டர் தவிர வேற ஒண்ணுமே பண்ணல. இன்னொன்னு சாண்ட்ரா இன்கேஸ் பிரஜன் கிட்ட சொல்லாம இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்னு தெரியுமா? இன்கேஸ் இப்போ இந்த அமித் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா தூக்கி உள்ள தள்ளினார்ல, அப்படி உள்ள தள்ளும் போது போய் அமிதை போய் பிரஜன் அடிச்சிட்டு இருப்பார். இதுதான் நடந்திருக்கும். ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிருந்திருக்கும் இந்த பீஸ். அப்புறம் இன்னொரு விஷயம், இவங்க சண்டை போடும்போது எல்லாருமே வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. ஃபர்ஸ்ட் ஆளா பிரஜன் தான் வந்து சாண்ட்ரா எதுக்கு இந்த மாதிரி பண்ற, ஏன் இந்த மாதிரி பண்ற, இதெல்லாம் பண்ணக்கூடாது வா அப்படின்னு சொல்லி வெளியே கூட்டு போயிருப்பாரு. பொண்டாட்டி இல்ல, ஸோ உரிமையை பார்த்தீங்கன்னா வெளியே கூட்டு போயிருப்பாரு. ஓவராலா பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் வந்து கொலாப்ஸ் பண்ணிப்பாரு. அதை வந்து பண்ணாம இருந்தார்ல, அதுக்கு வந்து ஒரு கிரெடிட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்கணும். மற்றபடி பீஸ் எதுவும் பண்ணல. ஆனா நான் ரெண்டு பேரும் சொன்னல, அந்த வியானாவும் விஜய் பார்வதியும் அவங்களோட ஃபேஸ் வந்து பயங்கரமா மாறுதுன்னு சொன்னாங்களே. ஸோ அந்த எபிசோட்ல பயங்கரமா காமிக்கிறாங்களா. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எதிர்பார்க்கவே இல்லை. குறிப்பா விஜய் பார்வதி விஜய் பார்வதி கூட உங்க வியானா வந்து அது எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு மேட்டர் நடக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனா சாண்ட்ரா ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க, வியானா வந்து அந்த பொண்ணு நல்லா தான் வேலை செஞ்சது, திவாகரும் நல்லா தான் வேலை செஞ்சாரு. ஸோ இந்த டாஸ்க் எல்லாம் ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் அவங்கள நான் ஹக் பண்ணணும், அவங்கள அவங்க மேல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வைக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க ஆக்சுவலா. ஆனா இந்த பக்கத்துல வந்து எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு சீக்கிரம் டாஸ்க்னு தெரியாதுல்ல, இவங்க வந்து தன்னோட வேலையை வந்து கொச்சப்படுத்திட்டாங்க, தன்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, நம்ம வார்த்தையை வந்து தப்பான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுலாம் வியானா வச்சிருப்பாங்களே. ஸோ அது எல்லாமே இன்னைக்கு பெரிய பல்பா மாறி இருக்கு. ஏன்னா அவங்க வா- வார்த்தை எதுவுமே விடவே இல்லை. அவங்க விட்டது ஆடிக்கிட்டு போறேன்னு சொல்லுவாங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை ஆட்டிக்கிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி மாத்திடுவாங்க. ஸோ இந்த எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு அதுக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பதில் தான் இந்த குறும்படத்தை வந்து போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த குறும்படத்தை மட்டும் கட் பண்றாதீங்கடா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா இருக்கிறதுலே இன்னைக்கான எபிசோட இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட் அது மட்டும் தான். அதை மட்டும் கட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஷோ தூக்கி குப்பையில் போடுறதா. மற்றபடி என்ன கண்டென்ட்னு நினைக்கிறீங்க? இந்த அமித்தை திட்டுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அரோராவை திட்டுறது, இதெல்லாம் கண்டென்ட்டா? இது ஒரு கண்டென்ட்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக வியானாவுக்கும் இன்னைக்கு ரோஸ்ட் இருக்குது. ஆனால் ரோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. அதாவது சில சில இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஓவர் டூ பண்ணுறாங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சர்க்காசம் வந்து சர்க்காசமாக லைட்டாக அடிச்சுட்டு போகிற மாதிரி தான் விஜய் சேதுபதி பண்ணியிருக்காரு. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா டேரக்ட் அட்டாக் வியானாக்கு இல்லை. ஸோ டேரக்ட் அட்டாக் யாருன்னு பார்த்தீங்கன்னா திவ்யாக்கு இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது. அதாவது கேப்டன்சி டாஸ்க்கை பற்றி பெருசாக பேசலைன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் அப்படி பேசியிருந்தா திவ்யாவுக்கு பார்த்தீங்கன்னா பலமாக அடி விழுந்திருக்கும். ஸோ அதை பேசாதனால தான் கேப்டன்சி டாஸ்க்கை பற்றி பேசாதனால திவ்யாவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சமாக லைட்டாக போகிற போக்கில் ஒரு தட்டு தட்டிட்டு போவாங்க சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி லைட்டாக தான் தட்டிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு பெரிய ஒரு செக்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று எவிக்ஷனு, இன்னொன்று வந்து அந்த திவ் இது சாண்ட்ராவோட அந்த குறும்படம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், அந்த குறும்படத்தை மட்டும் போட்டுருங்க. அது பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் ஆனால் கூட பரவாயில்ல, அதை போட்டு எபிசோட ஓரளவுக்கு எங்கேஜிங்காக கொண்டு போங்க. இல்லைனா அவள் தான். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பார்வதிக்கும் வியானாக்கும் மினிமம் ஒரு ரெண்டு நிமிஷமாவது க்ளோஸ் அப் வைங்க, அதை பார்க்கணும். அந்த ரியாக்ஷனை பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேனே, பார்வதி கூட பரவாயில்லைங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த லாஸ்ட் வீக் ஃபுல்லாக அந்த டாஸ்க்ல வந்து பார்வதியை தான் ரொம்ப நோண்டாங்க, எல்லாமே பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு இடத்துல வியானா வந்து பார்வதியை ஓவர்டேக் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியல, மற்றவங்களை தூண்டி விட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ போய் இதை கேளு, நீ போய் அதை கேளு அப்படின்ற மாதிரி அவங்க தூண்டி விட்டதுக்கு மெயினான காரணம் என்னன்னா, நம்ம போனா பிரச்சனை வந்துடும். சுபிக்ஷாவை நோண்டி விட்டாங்க, சுபிக்ஷா இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா ஏற்றி விடுறாங்க. ஸோ எல்லாரையும் அவங்க ஏற்றி ஏற்றி விட்டுட்டு பின்னாடியே ஒழிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பாயிண்ட் பயங்கரமாக எடுத்து வச்சிருந்தாங்க. ஓகே, இதை நம்ம பேசணும், நம்மளை திட்டினதை சொல்லணும். எல்லாருக்கிட்டையும் என்ன திட்டாங்க திட்டாங்கன்னு சொல்லுவாங்க தவிர என்ன திட்டினாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, என்ன வார்த்தை யூஸ் பண்ணாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் என் மனசு வந்து ரொம்ப இது பண்ற மாதிரி ரொம்ப கொச்சையாக திட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாத்தையும் விஜய் சேதுபதி கொஞ்சம் அதை மட்டும் கேளுங்க, என்ன வார்த்தைன்னு அதை கேளுங்க. கேட்டால் எல்லாருக்கும் அப்போதாங்க சிரிப்பு வரும். அந்த ஆடிக்கிட்டு போறேன்றது ஏதோ ஒரு பயங்கரமான கெட்ட வார்த்தை மாதிரி வியானா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த குறும்படம் போட்டிங்கன்னா ஒர்த்தா இருக்கும். கேட்காம நீங்க குறும்படம் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து சிரிச்சு சமாளிச்சிருவாங்க. ஏன்னா சிரிக்கிறது ரியாக்ஷன் கொடுக்கறத பத்தி வியானாக்கு சொல்லித்தர வேணாம். அவங்க ரியாக்ஷன் குடிக்க வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அது எடிட்டை போட அப்படின்ற மாதிரி ஒரே அமோகமா அவங்க வாழ்க்கையில வந்து கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால இதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த குறும்படத்தை போட்டீங்கன்னா செருப்பா லட்சம் மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோட அந்த குறும்படத்தை தவிர வேற எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை. ஸோ ஷோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வந்து எங்கேஜிங்கா இல்லாத மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். எனிவேஸ் உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த சீக்ரெட் டாஸ்க்கை பத்தி ரிவீல் பண்ணும்போது அதுல பார்வதி வியானா ரியாக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு வெயிட்டிங்ல இருக்கீங்களா? இல்ல ப்ரோ அந்த அளவுக்குலாம் அது வந்து ஒர்த் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.